Hey guys, good morning, welcome back to Prithvi Lifestyle. இன்னைக்கு வந்து ஆஷாட நவராத்திரி ஆறாவது நாள் நம்ம வீட்டில் நடந்திருக்கு. நாலாவது நாள் பூஜை பற்றி தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிருத்வி லைஃப் ஸ்டைலுக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு ஆஷாட நவராத்திரி நாலாவது நாள். நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு அம்மா வந்து நாலாவது நாள்னால மகிஷாரூடா வாராகி, அஷ்ட வாராகியில் மகிஷாரூடா வாராகியும் ஒரு வாராகி எருமை வாகனத்தில் இருப்பாங்க. அந்த அம்மா பார்க்கறதுக்கே அழகாக இருப்பாங்க. மன தைரியம் எல்லா பொண்ணுக்கும் இருக்கணும். வராகி அம்மா நம்ம கூட இருக்கான்னா நம்மளுக்கு மன தைரியம், கெட்ட சிந்தனையிலேருந்து தூர விலக்குவா. அம்மா எங்கள் வீட்டுக்கு வந்த கதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நாங்கள் காலபைரவர் ஃபோட்டோ, சின்ன ஃபோட்டோ வாங்கின்னு வரலான்னு மாமாட்ட சொன்னோம். இங்கே பெங்களூரில் கிடைக்காததுனால தமிழ்நாட்டில் சென்னையில் வாங்கின்னு வரலான்னு. அது வாங்கின்னு வரும்போது இந்த வராகி அம்மா ஃபோட்டோ வாங்கி கொடுத்து மாமா அனுப்பிச்சாங்க. அப்பத்துலேருந்து 10 வருஷமாக அவள் எங்கள் கூட இருக்கா. ஆனால் நாங்கள் 5 வருஷமாக தான் இந்த விரதத்தை இருக்கிறோம். இப்போ பெங்களூரில் எல்லாருக்கும் ஆஷாடான்றா நம்மளுக்கு ஆடி மாதம் எப்படியோ அவங்களுக்கு, நம்ம ஆடி மாதம் எப்படி கூப்பிடுவோம், அவங்க ஆஷாட மாதம்னு இந்த மாதத்தை கூப்பிடுவாங்க. இங்கே இருக்க எல்லா கடவுளுக்கும் திருவிழா நடக்கும். இப்போது இந்த ஆடி மாதத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீட்டில் இந்த ஆஷாட நவராத்திரியும் சேர்த்து கொண்டாடுவோம். இந்த 10 நாளும் அம்மாவுக்கு பிறந்த நாளுன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த 10 நாளும் எங்கள் வீட்டில் திருவிழா. அப்புறம் அக்காவும் வந்திருந்தா. அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணி பண்ணி அம்மா ரொம்ப அழகாக இருக்கா. இல்லை டிஷ்ஷி ஆகிட்ருக்கோம்ல, என்னோடய டிஷ்ஷே அம்மாவுக்கு ஆகிட்ருக்கோம். ஆளும் கை எடுத்துன்னு இருக்கோம். அப்புறம் அக்கா வேண்டிக்கின்னு 2 பேரும் அயக்ரீவர் கோயிலுக்கு போகணுமா இருந்துச்சு, போயிட்டு வரோம். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிருத்வி லைஃப் ஸ்டைலுக்கு. Thank you.